Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைய காலை வேளையில் எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பாக பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, நீ விரும்புகிற காரியத்தில் அதிசயத்தை காண்பாய் காண்பாய். ஆம் பிரியமானவர்களே, நீங்க எதிர்பார்த்து காத்திருந்து விரும்புகிற காரியத்தில் ஒரு பெரிய அதிசயத்தை, அற்புதத்தை காண்பீங்க. வெகுங்காலமாக ஏதோ ஒரு ஒரு விருப்பம் உங்கள் மனசுக்குள்ளே இருந்துட்டு இருக்கலாம். ஆனால் அது நடக்காத பட்சத்தில் நீங்கள் இனி இந்த விருப்பம் நடக்குமோ நடக்காதோ, இன்னும் எத்தனை நாட்கள் நம்ம காத்துட்டு இருக்கணும், இது எந்த நாள் நம்மளுக்கு இந்த விருப்பத்தில் ஒரு அற்புதம் நடக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்நோக்கி காத்து கொண்டு சோர்ந்து போயிருக்கிற உங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்கிறாரு, நீங்கள் விரும்புகிற காரியத்தில் அற்புதத்தை நடத்துவேன்னு சொல்கிறாரு. அந்த விருப்பம் உங்கள் தொழிலை குறித்த விருப்பமாக இருக்கலாம், வேலை நிமித்தமாக உள்ள விருப்பமாக இருக்கலாம், இல்லைன்னா ஒரு கற்பத்தின் கனி நமக்கு கிடைக்காதா அப்படிங்கிற ஒரு விருப்பமாக இருக்கலாம், படிப்பை குறித்த விருப்பமாக இருக்கலாம், என் வியாதியிலேருந்து எனக்கு என்னைக்கு விடுதலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அந்த விருப்பமாக இருக்கலாம். எந்த ஒரு விருப்பமாக இருந்தாலும் நீங்கள் விரும்புகிற காரியத்தில் ஒரு அற்புதத்தை இன்றைய நாளில் காண போகிறீங்க. இப்போ நம்ம பைபிளில் சங்கீதத்தை எடுத்து அறுபத்தி ரெண்டாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை எடுத்து நம்ம பார்க்கும்போது, என் ஆத்துமாவே தேவனையே நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவராலே வரும். பாருங்க, என்னுடைய ஆத்துமாவே தேவனை நோக்கி எப்போவுமே அமர்ந்திரு. இப்படி நீ அமர்ந்து இருக்கும்போது நான் நம்புகிறது கர்த்தராலே வரும். நம்ம ஒவ்வொருவரும் நம்புகிறது யாரால வரும்? கர்த்தராலே வரும். நம்ம ஒவ்வொருவரும் விரும்புகிறது, நம்புகிறது, விசுவாசிக்கிறது யாரால வரும்? கர்த்தராலே வரும். நம்ம வாழ்க்கையில ஒரு நம்பிக்கை வேணும். நம்ம நம்புகிற காரியம்தான் ஆண்டவர் வாய்க்க பண்ணுவார். நம்ம கெட்டியாக ஒரு விசுவாசத்தோட ஒரு காரியம் நடக்கும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் மீது விசுவாசம் வச்சு நம்பிக்கையாக இருக்கும்போது அந்த காரியங்கள் நம்ம வாழ்க்கையில் வாய்க்க வாய்க்கும். அது ஆண்டவர் கண்டிப்பாக வாய்க்க பண்ணுவார். அதுக்கு முதல்ல என்ன வேணும்? நம்பிக்கை வேணும். நம்பிக்கைங்கிற ஒரு விசுவாசம் வேணும். இப்போ நம்ம பைபிளில் ஒரு பெரும்பாடுள்ள ஒரு ஸ்திரீயை பாருங்க.
பன்னிரெண்டு வருஷம் உதிரப்போக்கு என்னும் வியாதியினால கஷ்டப்பட்டாங்க. இப்போ இந்த உதிரப்போக்கில் பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணுடைய மனசு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது மனசளவில் அவங்க வேதனையோடு இருப்பாங்க, கவலையோடு இருப்பாங்க. ஏன்னா இந்த உதிரப்போக்குங்கிறது அதாவது இயேசு காலத்தில் அது ஒரு தீட்டாகவே நினைக்கப்பட்டது. இப்படி தீட்டாக நினைக்கிற நினைச்சி, அதாவது இந்த வியாதி ஒரு தீட்டு வியாதி அப்படின்னே சொல்லுவாங்க. இந்த வியாதியை, அதாவது இந்த தீட்டு, இந்த உதிரப்போக்கு வந்து வந்துட்டுனா அந்த பெண்ணை தீட்டானவ அப்படின்னு சொல்லி அவங்கள டச் பண்ண மாட்டாங்க, தொட்டு பேச மாட்டாங்க, பக்கத்தில் நின்று பேச வைக்க மாட்டாங்க. எல்லாரும் அந்த பெண்ணை என்ன செய்வாங்க, ஒதுக்கி ஒதுக்கி வைப்பாங்க. இப்படி இந்த வியாதி வந்தவங்களை அங்கே அந்த அந்த காலகட்டத்தில், அதாவது இயேசு கிறிஸ்து காலகட்டத்தில் எல்லாரும் ஒதுக்கி வச்சிருவாங்க. இதனால அந்த பெண்ணோட மனசு எவ்வளோ காயப்பட்டிருக்கும்னு கொஞ்சம் யோசித்து பாருங்க. அதே போல் இந்த பெண் வந்து எவ்வளோ அலைஞ்சு தெரிஞ்சிருப்பாங்க. இந்த வியாதி, நம்மக்கிட்ட இருக்கிற வியாதி சரியாகணும்னு சொல்லி எத்தனையோ மருத்துவர்களை போய் பார்த்துருப்பாங்க. எல்லா மருத்துவர்களையும் பார்த்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, தன்னுடைய காசுகளை எல்லாம் செலவழிச்சிட்டு லாஸ்டில் ஒன்றுமே இல்லாமல் மனக்காயம் வேற, அலைச்சல் வேற, மனசோர்வில் வந்து உட்கார்ந்து இருந்திருப்பாங்க. இந்த வியாதி மாறவே இல்லை. அப்பந்தான் அந்த ஏசப்பாவை பற்றி கேள்விப்படுறாங்க. ஏசப்பாவை பார்த்தா அவரை சுற்றி எப்போவுமே ஒரு கூட்டம் போய்கிட்டே தான் இருக்கும். அவரை பார்க்குறதே ஒரு ரேர்னே சொல்லலாம். அப்போ இந்த பெரும்பாடுள்ள ஸ்திரீ வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்புறாங்கன்னா, நம்ம வாழ்க்கையில் இந்த வியாதியை சரியாக்கணும்னா அவரால் மட்டும்தான் முடியும். ஏன்னா இவர் நிறைய அற்புதத்தையும் அடையாளத்தையும் செய்கிறாரு. கண்டிப்பாக நம்ம அவர்கிட்ட போய் நம்ம வியாதியை சொன்னோன்னா நமக்கு சரியாகிறோம் அப்படின்னு சொல்லி யோசித்திருக்கலாம். அவங்க எப்படி அந்த வியாதியை நம்ம அவர்கிட்ட போய் சொல்ல முடியும்னு சொல்லி யோசித்திருக்கலாம். ஆனால் ஒன்றே ஒன்று நம்பினாங்க. என்ன நம்பினாங்கன்னா, அவங்க வஸ்திரத்தை தொட்டா நம்ம வியாதி சரியாகும் அப்படின்னு சொல்லி நம்பினாங்க. அவருடைய வஸ்திரத்தை தொடணும்னு சொல்லி விரும்பினாங்க. இப்படி நான் அந்த வஸ்திரத்தை தொட்டேன்னா கண்டிப்பாக என் வியாதி சரியாகும் அப்படின்னு சொல்லி நம்பினாங்க. அப்போ அந்த வியா அந்த பெருங்கூட்டத்துக்குள்ள, அந்த கூட்டத்தின் மத்தியில் ஆண்டவர் போயிட்டுருக்கிறாரு. அந்த பெரும்பாடுள்ள ஸ்திரீ அவருடைய வஸ்திரத்தின் நுனியை தொடுறாங்க. அப்போ அந்த அந்த நுனியை தொட்டால் நான் சரியாகுவேன் அப்படிங்கிறது ஒரு விசுவாசம், ஒரு நம்பிக்கை இருந்து அதன்படி அவங்க அந்த வஸ்திரத்தை தொடுறாங்க. ஆண்டவற்றிருந்து அந்த வல்லமை புறப்பட்டு போகுது. அந்த பெரும்பாடு உள்ள ஸ்திரீ என்ன செய்கிறாங்க, சரியாகிறாங்க. ஆமீன், ஹல்லேலூயா. நம்ம விருப்பம், எனக்கு மனசில் இப்படி ஒரு விருப்பம் இருக்குது, கண்டிப்பாக ஆண்டவர் அந்த விருப்பத்தை நிறைவேற்றுவார் அப்படின்னு சொல்லி நம்ம உண்மையாகவே ஆண்டவரை நம்பும்போது உண்மையாகவே ஆண்டவரை விசுவாசிக்கும் போது நம்ம வாழ்க்கையிலையும் நம்ம நம்பின காரியங்கள் கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் நடக்கும், நடக்காமல் இருக்கவே இருக்காது. இப்போ பெரும்பாலுள்ள ஸ்திரீயானவா என்ன பண்ணுவா அப்படின்னா, என்ன அளவு பாதிக்கப்பட்டிருப்பா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது மனதளவில் காயம். ஏன்னா எல்லாராலும் ஒதுக்கப்பட்ட நிலைமையில இருந்தாங்க. அவங்க வாழ்க்கையில் தீட்டுள்ளவா தீட்டுள்ளவான்னு சொல்லி எல்லாரும் புறக்கணிக்கப்பட்ட நிலைமையில ஒதுக்கப்பட்ட நிலைமையில இருக்கும்போது நம்ம மனசில் எவ்வளவு காயம் இருக்கும், வலிக்கும். அதே போல தான் இந்த பெரும்பாலுள்ள ஸ்திரீ மனசளவில் காயப்பட்டாங்க. இந்த வீடியோவை பார்த்துட்ருக்கிற நீங்களும் ஏதாவது ஒரு காரணங்களுக்காக மனிதர்களால் கைவிடப்பட்ட நிலைமையில ஒதுக்கப்பட்ட நிலைமையில இருந்துட்டுருக்கீங்களா? உங்ககிட்ட செல்வம் இல்லை அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக உங்கள் உற்றார் உறவினர்கள் உங்களை ஒதுக்கி வச்சுருக்காங்களா? சரியான ஒரு வேலை இல்லைங்கிற காரணத்துக்காக உங்கள் சொந்த பந்தங்கள் உங்களை ஒதுக்கி வச்சுருக்காங்களா? அது நிமித்தமாக நீங்கள் மனசளவில் காயப்பட்டுட்டு இருக்கீங்களா? இன்னைக்கு ஆண்டவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் உன்னை நேசிக்கிறேன்னு சொல்கிறாரு. எல்லா மனிதராலும் ஒதுக்கப்பட்ட உங்களை ஆண்டவர் நேசிக்கிறாரு. கடன் கூடி போச்சு அப்படின்னு சொல்லி எல்லாரும் உங்களை பார்த்து நகைக்கிறாங்களா, சிரிக்கிறாங்களா? இதில் இது எப்படி தான் வெளியே வாரான்னு சொல்லி பார்க்குறாங்களா? நீங்கள் விருப்பம் வச்சா ஆண்டவர் என்னுடைய கடத்தை எல்லாம் மாற்றுவார், எனக்கு அதுலேருந்து ஒரு பெரிய விடுதலை தருவார் அப்படின்னு சொல்லி நீங்கள் நம்பும்போது ஆண்டவர் ஒரு புது வழியை திறப்பார். அந்த புது வழி மூலம் உங்களுடைய கடன் சுமைகள் வந்து மாறும். ஏன்னா அவர் நினைச்சா முடிக்கல முடிக்கிற தேவன். அவர் ஒரு ஒரு ஆளுக்கு உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவர் நினைச்சிட்டாருன்னா அதை யார் தடுத்தாலும் நிறுத்தவே முடியாதுங்க. அதனால நீங்கள் நம்பின காரியம் இன்றைய நாளில் நடக்கும். உங்கள் கடன் பாரம் கண்டிப்பாக மாறும். அதுக்குன்னு ஒரு புது வாசலை ஆண்டவர் திறப்பார். நீங்கள் நம்பிக்கையோட விசுவாசத்தோட காத்திருக்கும் போது கண்டிப்பாக அந்த நம்பிக்கை வீண் போகாத அளவு ஆண்டவர் கிரியை பண்ணுவார். அந்த பெரும்பாடுள்ள ஸ்திரீ ஆண்டவருடைய வஸ்திரத்தை நான் தொட்டாலே போதும், நான் குணமாவேன் அப்படின்னு சொல்லி நம்பினாங்கல்ல, விசுவாசிச்சாங்கல்ல. அதே போல் நீங்கள் நினைங்க, ஆண்டவர் கண்டிப்பாக என் கடனை மாற்ற ஏதாவது ஒரு வழிவகை செய்வார், வழியை திறப்பார், என்னை கைவிட மாட்டார் அப்படின்னு சொல்லி நீங்கள் நம்பிக்கையோட விசுவாசத்தோடு நீங்கள் ஆண்டவர்கிட்ட கேட்கும்போது கண்டிப்பாக ஏதாவது ஒரு வாசல் ஆண்டவர் திறந்து அதிலிருந்து உங்கள் கடத்தை தீர்க்கிறதுக்கு ஆண்டவர் கிருபை பாராட்டுவார்.
இந்த பெரும்பாடுள்ள ஸ்திரீக்கு ஆண்டவர் மூன்று விதமான ஆசீர்வாதங்களை கொடுக்குறாரு. எப்படின்னு பார்க்கிங்கன்னா, சமாதானத்தை கொடுக்குறாரு. ஏன்னா இந்த பெரும்பாடுள்ள ஸ்திரீ வியாதி நிமித்தமாக சமாதானம் இல்லாமல் எங்கெல்லாமோ அலைஞ்சு திரிஞ்சிருப்பாங்க. ஒழுங்காக தூங்கி இருக்க மாட்டாங்க. ஏன் எனக்கு மட்டும் இந்த வியாதி இருக்குது, நான் ம நான் மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்லி அந்த ஆத்மாவுக்குள்ளே புலம்பியிருப்பாங்க, வேதனை அடைஞ்சிருப்பாங்க. அப்போது அவங்களுக்கு ஒரு வாழ்க்கையில் ஒரு சமாதானம் இல்லாமையே வியாதி நிமித்தமாக வியாதி வியாதின்னு சொல்லி ஒவ்வொரு இடமா அலைஞ்சி கவலையோட சமாதானமற்று இருந்திருப்பாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, வ மனசில் காயம், எல்லாரும் ஒதுக்குனனால ஒரு காயம் இருக்கும். சி இவ இந்த வியாதியில் இருக்கிறா, தீட்டுப்பட்டவ அப்படின்னு சொல்லி மக்களால் ஒவ்வொருவரும் அவங்கள ஒதுக்கும் போது அவங்க மனசு எவ்வளோ காயப்பட்டிருக்கும். அதே மாதிரி இது நிமித்தமாக, இந்த வியாதி நிமித்தமாக ஒரு ரட்சிப்பே இல்லாமல் ஏனோ வாழ்கிறோம் அப்படின்னு சொல்லி மனதளவில் காயப்பட்டு ஆவிக்குரிய வாழ்க்கையிலையும் அவங்க ஒரு இது இல்லாமல் வாழ்ந்திருப்பாங்க. இப்போ ஆண்டவர் என்ன பண்ணுறாருன்னா, அவங்களுக்கு வியாதியை குணமாக்கி முதல்ல என்ன கொடுக்குறாங்கன்னா சமாதானத்தை கொடுக்குறாரு. ஏன்னா ஆண்டவர் வந்து சமாதான பிரபு அப்படின்னு சொல்லி பைபிளில் சொல்லியிருக்கு. சமாதான கர்த்தர். இந்த வியாதி சரியான உடனே அவங்க மனசில் ஒரு சமாதானம் வருது. வியாதியோடு இருக்கிறவங்கள பாருங்க, சமாதானம் இல்லாமல் இருப்பாங்க. ஐயோ பாரு, என் வாழ்க்கையில் எப்போ பார்த்தாலும் வியாதி, கொடிய வியாதியில் நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன், என்னைக்கு பார்த்தாலும் கைவலி, கால்வலி, உடம்பு வலி, அப்புறம் ஏதாவது ஒரு வியாதி வந்துட்டுருக்கு, எனக்கு சமாதானமே போயிடுச்சு அப்படின்னு சொல்லி புலம்போதை நீங்கள் கேட்டிருப்பீங்க, கண்டிருப்பீங்க, உங்கள் வாழ்க்கையில் நடந்துட்டு இருக்கும். வியாதிப்பட்டாலே சமாதானம் போயிருங்க வாழ்க்கையில். அப்போது வியாதி வந்த உடனே அவள் சமாதானம் இல்லாமல் இருந்திருப்பாங்க. இப்போ அந்த வியாதி சரியான உடனே சமாதானம் கிடச்சிருக்கும். ரெண்டாவது மனவேதனை. உங்கள் வாழ்க்கையிலையும் நீங்கள் ஏதாவது ஒரு காரியத்தில் மனவேதனை அடைஞ்சிருப்பீங்க. எந்த நபராவது ஏதாவது ஒன்று பேசி உங்கள் மனசை காயப்படுத்தி அதில் அவங்க சந்தோஷம் அடைஞ்சிருப்பாங்க. அதான் மனவேதனை நிமித்தமாக உள்ள காயங்கள். எங்கே போனாலும் பாரு, யாரை பார்த்தாலும் பாரு, என்னை தீட்டுள்ளவா தீட்டுள்ளவான்னு சொல்லி ஒதுக்கி வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பொது இடத்துக்கு வர அவங்களால போக முடியாமல் இருந்திருக்கலாம். யாருக்கிட்டையும் சகஜமாக பேச முடியாமல் ஒதுங்கி ஒதுங்கி இருந்திருப்பாங்க. இதனால அவங்க மனசில் உள்ள காயங்கள், இந்த காயம் வந்து இந்த வியாதி சரியாகும்போது மாறுது, வேதனை நீங்குது. அதான் சமாதானம் கிடைக்குது, வேதனை நீங்குது. அது போலவே ரட்சிப்பும் கிடைக்குது. சமாதானம் கிடைக்குது, வேதனை நீங்குது, ரட்சிப்பு கிடைக்குது. அப்போது அவங்க வியாதி சரியான உடனே அவங்க வாழ்க்கையில் ஒரு சமாதானம் வருது.
வியாதி நிமித்தமாக எல்லாராலும் சொல்லப்பட்ட அந்த மன வேதனை நீங்குது. அதுக்கு அடுத்தது ஆண்டவர் கொடுக்குற அந்த ரட்சிப்பு கிடைக்குது. சமாதானம் உலக பிரகாரமாக மக்கள் கொடுக்குற சமாதானத்தை காட்டிலும் ஆண்டவர் கொடுக்குற சமாதானம் மேலானதாக இருக்குது. அப்போது அந்த சமாதானம் நம்ம வாழ்க்கையில் கிடைக்கும்போது அது நிரந்தரமாகவே இருக்குது. இப்போ ஒரு மனுஷன் நம்மளுக்கு ஒரு சமாதானத்தை தந்தானா அது குறிப்பிட்ட, அதாவது ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் இருக்கும். அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா பழையபடி அந்த சமாதானம் இழந்து நம்ம மனசு மன காயங்களுக்குள்ளே மாட்டி கவலையாக தான் இருக்கும். ஆனால் ஆண்டவர் கொடுக்குற சமாதானம் அப்படி இல்லை, நித்திய நித்திய காலமாக நம்ம கூடவே இருக்கும். அதுதான் ரட்சிப்பின் சமாதானம். அந்த சமாதானம் அந்த பெரும்பாடுள்ள ஸ்திரீக்கு கிடச்சிருந்து. இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க உங்கள் உடம்புல ஏதாவது வியாதி இருக்குதா? அந்த வியாதியை குறித்த ஒரு கவலையோடு நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்ருக்கீங்களா? இந்த வியாதியிலேருந்து நான் வெளியே வரணும்னு சொல்லி நான் விரும்புகிறேன் ஏசப்பா, ஆனால் என் வாழ்க்கையில் இந்த வியாதி எப்போவுமே இருந்துகிட்டு இருக்குது. என் வாழ்க்கையில் இதன் நிமித்தமாக சமாதானம் இல்லை, வேதனையோடு நான் கண்ணீர் வடிச்சிட்டு இருக்கிறேன், எனக்கு ஒரு சமாதானம் கிடைக்காதா அப்படின்னு சொல்லி நீங்கள் பல ஆண்டு காலமாக யோசித்து ஆண்டவர் சமூகத்தில் ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கலாம். ஆண்டவர் சொல்கிறாரு, இந்த உலகம் கொடுக்கும் சமாதானத்தை விட நான் கொடுக்கும் சமாதானம் மேலானதுன்னு சொல்கிறாரு. ஆண்டவர் தரக்கூடிய சமாதானம் இந்த உலகம் கொடுக்கிற சமாதானத்தை விட மேலான சமாதானம். அவர் நம்முடைய பாவங்களுக்காக, அதாவது ஒரு மனுஷன் சமாதானம் இல்லாமல் வாழ்கிறதுக்கு முழு காரணமே பாவம்தான். அந்த பாவங்களுக்காகத்தான், நம்ம செய்த ஒவ்வொரு பாவங்களுக்காக அவர் கல்வாரி சிலுவையில் ரத்தத்தை சிந்தினாரு. நம்ம சாபங்கள் நீங்கணும் அப்படின்னு சொல்லித்தான் அவர் கல்வாரி சிலுவையில் அறைய ஒப்பு கொடுத்தாரு. இப்படி நமக்காகவே அவர் வந்து இந்த உலகத்தில் அடிக்கப்பட்டதுனால நம்ம சாபங்களும் பாவங்களும் நீங்கணும் அப்படிங்கிறதுக்காக அவர் நொறுக்கப்பட்டது நிமித்தமாக நம்முடைய பாவங்களும் சாபங்களும் நீங்கி இன்னைக்கு நம்ம வந்து ஆண்டவருக்குள்ள சமாதானமாக இருந்துட்டு இருக்கிறோம். அதுக்கு காரணம் வந்து நம்ம ஆண்டவர் தான். அவர் ஒரு சமாதான கர்த்தர். நமக்கு சமாதானம் வேணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக அவர் கல்வாரி சிலுவையில் ரத்தத்தை சிந்தினார் அல்லவா? இன்னைக்கு நீங்கள் வியாதி நிமித்தமாக சமாதானம் இல்லாமல் கவலையோடு இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கலாம். இன்னைக்கு கூட ஆண்டவர் உங்கள் வியாதியை சரியாக்க முடியும் அவரால். ஏன்னா அவர் கொடுக்குற சமாதானம் மேலானது. அவர் நம்முடைய வியாதிக்காகத்தான் கல்வாரி சிலுவையில் ரத்தத்தை சிந்தினிக்கிறார் சிந்திருக்கிறாரு. அந்த ரத்தம் சகல பாவங்களையும் போக்கும். நம்முடைய நம்ம உடம்புல இருக்கிற இந்த வியாதியும் அந்த ரத்தம் வந்து போக்கும். வியாதியை நீக்கக்கூடிய அந்த ர கெப்பாசிட்டி அவருடைய கல்வாரி சிலுவையின் ரத்தத்துக்கு உண்டு. இன்றைக்கி நீங்கள் இந்த வீடியோவை வியாதியோடு பார்த்துட்ருக்கீங்களா? ஒரு வேதனையோடு பார்த்துட்ருக்கீங்களா? எந்த வியாதியாக இருந்தாலும் சரிங்க, ஆண்டவரால் முடியாத காரியம் எதுவுமே இல்லை. அவர் நினச்சார்னா எப்பேற்பட்ட பெரிய வியாதியும் சரியாக்க அவரால் முடியும். கைவலி, கால்வலி, உடம்பு வலி, ஹார்ட்டில் ப்ராப்ளம், இன்டெஸ்டைனில் ப்ராப்ளம், ஸ்கின்னில் ப்ராப்ளம், நரம்பில் ப்ராப்ளம், அப்படி ஏதாவது ஒரு பெரிய வியாதியாக இருந்த கிட்னி ஃபெயிலியர், அப்படி எந்த வியாதியாக இருந்தாலும் ஆண்டவர் நினச்சிட்டார்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு அற்புதத்தை கொடுக்க முடியும். பன்னிரெண்டு வருஷம் பெரும்பாடுள்ள ஸ்திரீ, ப ஒன்று ரெண்டு வருஷம் இல்லை, பன்னிரெண்டு வருஷம் கஷ்டப்பட்டிருக்காங்க. அந்த பெண்ணுக்கே அந்த தீட்டு வியாதியிலிருந்து ஆண்டவர் பரிபூரண விடுதலை கொடுத்தார் அல்லவா? உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற நீங்கள் தீட்டுன்னு சொல்லி ஒதுக்கி வச்சிருக்கிற மனுஷர்கள் மத்தியில் உங்களை தலை நிமிர பண்ண அவரால் முடியாதா? கண்டிப்பாக முடியும். உங்கள் வியாதியை நீக்கி போட அவரால் முடியாதா? கண்டிப்பாக முடியும். மருத்துவரால் கைவிட்டப்பட்ட நிலைமையில் நீங்கள் இருந்துட்டு இருக்கலாம். ஆண்டவர் இன்னைக்கு உங்கள் வியாதியை தொட்டு குணமாக்க அவர் வல்லமை உள்ளவர் தேவனாய் இருக்கிறாரு. நீங்கள் விசுவாசிக்கணும். ஏசப்பா, இந்த வியாதியை என்னிலேருந்து நீக்க நீங்கள் கிருபை பாராட்டுவீங்கன்னு சொல்லி நான் விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே. என் வியாதியை என் உடம்புலேருந்து நீக்கி போடுங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் விசுவாசத்தோடு கேட்கும்போது கண்டிப்பாக உங்கள் வியாதி உங்ககிட்டேருந்து நீங்கி போகும். எந்த ஒரு வியாதிக்கும் ஆண்டவர் வந்து உங்களை ஒப்பு கொடுக்கவே மாட்டார். நீங்கள் கலங்காதீங்க. ஹாஸ்பிட்டலில் சொல்லியிருப்பாங்க, கிட்னி ஃபெயிலியர் ஆகிடுச்சு, இனி ஒன்றுமே பண்ண முடியாது, இனி லாஸ்ட் வரை உங்களுக்கு டேப்லெட் தான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி உங்களை ஒரு முத்திரை குத்தி முடியாதுங்கிற பட்சத்தில் வச்சுருக்கலாம். ஆனால் இன்றைக்கி ஆண்டவற்றை நீங்கள் கேட்கும்போது அவர் உங்கள் வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை செய்ய அவரால் முடியும். ஏன்னா மரித்தோரையும் உயிரோடு எழுப்பியிருக்கிறார் அல்லவா? அதே போல் கண்ணு தெரியாமல் கஷ்டப்பட்டவங்களுக்கு வர கண் பார்வை அடைய செய்திருக்கார் அல்லவா? கண்டிப்பாக உங்கள் வியாதி அவரால் குணமாக்க முடியாதா? முடியும், கண்டிப்பாக முடியும். அவர் பெரிய மருத்துவர். உங்கள் வாழ்க்கையில் எத்தனை போராட்டம் இருந்தாலும், எத்தனை அவமானங்கள் இருந்தாலும், எத்தனை வேதனைகள் இருந்தாலும் ஆண்டவர் நினைச்சாருன்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள், கவலைகள், கண்ணீர் எல்லாமே மாற அவரால் முடியும். அப்போது ஆண்டவர் வந்து எங்களுக்கு உதவி பண்ணுவாருன்னு நாங்கள் விசுவாசிக்கிறோம். ஆனால் இவ்வளோ நாள் வந்து நாங்கள் வெயிட் பண்ணி ப்ரேயர் பண்ணிட்டு தானே இருக்கிறோம், ஏன் ஆண்டவர் எங்களுக்கு இன்னும் உதவி பண்ணலை அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிக்கலாம். நீங்கள் ஆண்டவர்கிட்ட கிட்டி சேரும்போது ஆண்டவற்றை நெருங்கி வரும்போது, ஆண்டவற்றை அத்தனையும் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் அவர்தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி முதன்மை இடம் கொடுக்கும்போது உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அந்த கலக்கங்கள், போராட்டங்கள், வியாதிகள், நோய்கள், சஞ்சலம், தவிப்பு, அவமானம் எதெல்லாம் உங்கள் மனசை காயப்படுத்துதோ அதை அத்தனையும் நீக்கி அவர் வந்து ஒரு சுக வாழ்வை உங்களுக்கு தருவார். உங்களை கைவிடவே மாட்டார். வியாதிப்பட்டுட்டு இருக்கிற உங்கள் வாழ்க்கையின் மூலமாக வர அவர் மகிமைப்படுவார். அதனால் நீங்கள் வந்து உங்கள் மனசில் ஆண்டவற்றை இரு உங்கள் மனசில் எவ்வளோ வியா வலி இருக்குதோ, வேதனை இருக்குதோ அதெல்லாம் ஆண்டவர் சமூகத்தில் சொல்லிடுங்க. ஆண்டவர் கண்டிப்பாக உங்களை வந்து கைவிடவே மாட்டார். அவர் உங்களுக்கு தகப்பனாக இருக்கிறாரு. பிள்ளை அழறது தகப்பனுக்கு பிரியமா? இல்லை இல்லை. நீங்கள் இப்படி அழுதுட்டு இருக்கிறது அவருக்கு பிரியம் இருக்காது. கண்டிப்பாக உங்கள் கண்ணீரை ஆண்டவர் தொடைப்பார். நீங்கள் எந்த கவலையிலேருந்து நீங்கள் கண்ணீர் வடிக்கிறீங்களோ அந்த கவலையை மாற்ற அவரால் முடியும். கண்டிப்பாக மாற்றுவார். விசுவாசத்தோட ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேளைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கோ கிடைக்காத ஒரு நல்ல நேரத்தை, தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா, அதற்காக நன்றி ஆண்டவரே. இப்பொழுதும் ஆண்டவரே, என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு மக்களையும் கண்ணோக்கி பாருங்கப்பா. உங்கள் விருப்பத்தை நிறைவேற்றுவேன்னு சொன்னவரே அப்பா, உங்கள் மனசில் இருக்கிற விருப்பங்கள் ஒவ்வொன்றையும் நீங்கள் அறிஞ்சிருக்கீங்க ஆண்டவரே. அந்த விருப்பத்தை நீங்கள் நிறைவேற்ற வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. மனபாரங்கள் உண்டு ஆண்டவரே, வேதனைகள் உண்டு, அவமானங்கள் உண்டு, வியாதி உண்டு, சமாதானம் இல்லாமல் வாழ்கிற வாழ்க்கை உண்டு ஆண்டவரே. அத்தனை அப்பா நீங்கள் நீக்கி ஒரு வாழ்க்கையில் ஒரு சமாதானத்தை கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. நீங்கள் சமாதான பிரபுன்னு நாங்கள் அறிஞ்சிருக்கிறோம் ஆண்டவரே. உங்கள்கிட்ட இருக்கிற சமாதானத்தை அப்பா ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில் அப்பா நீங்கள் விளங்க போக வே விளங்க செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறப்பா. அவங்க வாழ்க்கையில் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் அற்புதத்தையும் அடையாளத்தையும் செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறப்பா. நீங்கள் அவங்க வாழ்க்கையில் ஒரு பெரிய விடுதலை கொடுக்க போவதற்காக நன்றி. வியாதியிலிருந்து விடுதலை கொடுக்க போவதற்காக நன்றி அப்பா. ஓ பெரிய ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவதற்காக நன்றி. ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம்முடைய கரத்தில் ஒப்படைக்கிறேன். நீங்கள் பொறுப்படுத்தி வழிநடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமீன், ஆமீன். ஹல்லேலூயா.